நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களுள் இவளென்று பிறந்தவள் என்றறிதிராத இயல்பினையுடையவள் என் தமிழன்னை. அவளை வணங்கி திருவெம்பாவை பாடல் வரிசையில் 13வது பாடலுக்கான பொருளினை தங்கள் முன் கூற விழைகிறேன். சைவ சமயத்தை பொறுத்தளவில் சமயக்குறவர்கள், அதாவது நால்வர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரர். இதுல உள்ள இந்த மாணிக்கவாசகர் இவரால் எழுதப்பட்டது தான் திருவெம்பாவை பாடல் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாத நோன்புகள்ல திருப்பாவையோட சேர்த்து திருவெம்பாவை பாடல்களையும் திருப்பள்ளி எழுச்சியின் போது பாடக்கூடியது சைவ சமயத்தை சார்ந்தவர்களுடைய மரபா இருக்குது. இந்த மாணிக்க வாசகர் இந்த பாடல்கள் வழியா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் ஒரு சிறந்த பக்திமான். நமக்கு தெரியும், மாணிக்க வாசகர் அழுது அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் இறைவன் மீது பக்தி அதிகமா கொண்ட ஒரு அடியவராக இருந்திருக்கிறாரு. பக்தி அப்படிங்கிறது இந்த பிறவியில நம்ம செஞ்ச பாவங்கள் மட்டும் அல்லாது இதற்கு முன்னாடி பிறவிகள்ல நம்ம செஞ்ச பாவங்களையும் நம்ம கிட்ட இருந்து நீக்கி நம்மளை இறைத்தன்மையோடு கலக்கக்கூடிய ஒரு வழிவாதான் நம்ம பக்தியை பார்க்க முடியும். நம்ம இறைவனினுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறதுனால மட்டுமே நம்மளால இந்த பிறவி அப்படிங்கிற அந்த கடலை நீந்தி கடக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த பாடலினுடைய சாராம்சமா பார்க்குறேன். மாணிக்க வாசகர் இந்த பாடல்கள்ல எப்படி சொல்றாரு அப்படின்னா, சிவபெருமானினுடைய பெருமைகளை இயற்கை அழகோட கலந்து ஒப்புமைப்படுத்தி கூடுறது இந்த திருவெம்பாவை பாடல்களினுடைய ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலக உயிர்களை எல்லாவற்றையுமே பக்தி மார்க்கத்தின் பின்னாடி திருப்பணும். பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு விதமான கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லலாம். யாரோ ஒரு இறை மீது நம்ம கொண்டிருக்கின்ற நம்பிக்கையோ அன்போ அதுதான் ஒரு பக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்தியின் மூலமாக ஒரு மனிதன் சிறந்தவனாக ஆக முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சிறந்தவனாக மாற்ற முடியும் ஒரு மனிதனை அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் தன்னுடைய பாடல்கள் வழியா நிரூபிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சாறுதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது இந்த பாடலா இருக்குது. இதுல பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால், இந்த பைங்குவளை கார்மலர் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா சிவபெருமானை குறிக்கின்றது. பைங்குவளை கார்மலர் அப்படின்னு சிவபெருமானை சொல்றாங்க. அதாவது சிவபெருமானை குவளை மலராகவும், செங்கமல பைம்போதால் அப்படின்ற வரிகள்ல பார்வதி அம்மையாரை செங்கமல பைம்போதால், அதாவது செங்கமல பூவாக பார்வதி தேவியாரை நம்ம பார்க்கிறோம். அங்கங்குறுகினத்தார் பின்னும் அரவத்தால், அவர்கள் ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு குளம், அந்த குளத்துல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல அழகழகான மலர்கள் பூத்திருக்கிறது. அதுல குவளை மலர்களை சிவபெருமானாகவும் செங்கமல மலர்களை பார்வதி தேவியாகவும் பார்க்கக்கூடியது நம்ம இந்த வரிகள்ல பார்க்க முடியும். அங்கங்குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்களவுவார் வந்து சார்தலினால். இந்த இடத்துல மலம் அப்படிங்கிறது என்ன மலம்? மும்மலங்கள். என்ன? ஆணவம், கண்மம், மாயை. மனிதனுடைய பிறப்பில் அவனோட கலந்து இருக்கக்கூடியது இந்த மும்மலங்கள். இந்த மும்மலங்கள் அறுபட்டு மனிதன் தெளிந்தவனாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு இறையருள் முழுக்க முழுக்க இருந்தா மட்டும்தான் முடியும். நம்ம இறை பக்தியோட கலந்தா மட்டும்தான் இந்த மும்மலங்களையும் அறுக்க முடியும். இந்த மும்மலங்கள் அறுபட்டு தான் ஒரு இறை பக்தி நிறைந்த எவ்வித குறையுமில்லா ஒரு மனிதனாக, குறையில்லாத மனிதன் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லாத ஒரு மனிதனாக, இறை பக்தி ஒன்றையே கொண்ட மனிதனாக ஒருத்தன் இருக்கிறனும் அப்படின்றதுனால எல்லாரும் அந்த குளத்தில வந்து குளிக்கிறாங்க அப்படிங்கிறத இதுல சொல்றாரு. எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றி சேர்ந்த, இந்த இடத்துலதான் பைங்குவளை கார்மலரும் செங்கமலமும் சேர்ந்து இருக்கிறது. அந்த குளத்துல என்னுடைய சிவபெருமானும் என்னுடைய பார்வதி தேவியாரும் இணைந்திருக்கிறது போன்ற அந்த குளத்தில பொங்கு மடுவிற் புக பாய்ந்து பாய்ந்து, அந்த குளத்தின் நடுவில் போய் நம்ம பாய்ந்து பாய்ந்து, அதாவது உள்ள இறங்கி நம் சங்க சிலம்பு சிலம்ப கலந்தார்ப்ப, அதாவது நம்ம அணிந்திருக்கக்கூடிய அந்த சங்கால் செய்யப்பட்ட வளையல்கள், அந்த வளையல்களினுடைய சத்தங்கள் அதிகமா வர்ற அளவுக்கு நம்ம உள்ள போய் நம்ம உடலினுடைய அழுக்குகள் களையுமாறு, நம்ம உடல் அழுக்குகள் களையும் அப்படின்னு சொல்லும் பொழுது உடல் அழுக்கோடு சேர்த்து மனதில் நிறைந்திருக்கக்கூடிய அழுக்குகளான ஆணவம், கண்மம், மாயை, பிறருக்கு இழைக்கக்கூடிய துரோகங்கள், தவறுகள் எல்லாமே நம்மை விட்டு நீங்குமாறு நம்ம வந்து போய் அந்த குளத்துல குளிக்கணும். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயம் பூமுனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய். நம்ம வந்து அந்த பங்கயம் அப்படின்னு சொல்லும் பொழுது தாமரை, அந்த தாமரைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த புது புனல் வரக்கூடிய அந்த குளத்தில் போய் நம்ம குளிக்கும் பொழுது நம்ம ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று மலங்கள் அறுபட்டு மனித பிறவியில் நாம் ஒரு இறைவனை காணலாம், அதாவது இறைமை நிலையை நாம் அடையலாம் அப்படிங்கிற அந்த பொருளை தான் இந்த பாடல் சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகினத்தார் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்க சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய் அப்படிங்கிறத இந்த பாடலுடைய பொருளா மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு மனிதன் ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்று மலங்கள் அறுபட்டு ஒரு தூய மனிதனா உலகத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவன் ஈசனினுடைய பாதங்களை தஞ்சம் அடையிறது மட்டுமே வழி அப்படிங்கிறத ஒரு பெண்களுக்காக சொல்லப்பட்டது போல உலக உயிர்கள் அனைத்திற்குமான சொல்லப்பட்டதா இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.